40.
ஆ, மூடு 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 மூடு.
டக்குனு இருக்கு, டக்குனு இருக்கு, கீழே எல்லாம் ஊத்துருல, டக்குனு இருக்கு.
இல்ல இல்ல, இது மாமா மாமா.
இரு, இரு, இரு. 10 ரூபா தப்பு. பொறுமை, அங்க அசகாத. ஆ, திருப்பி மூடிடு மூடிடு மூடிடு.
டக்குனு மூடு.
மூடு மூடு மூடு.
க்ளோஸ் பண்ணி வச்சா டைமிங் முடியும்.
35 செகண்ட். சமிதா 35 செகண்ட்.
மூடு மூடு மூடு.
33 33 செகண்ட். ஏய், அதெல்லாம் நீங்க பண்ணி கொடுக்க கூடாது.
டேய்.
டக்கு டக்குன்னு பண்ணு.
சீக்கிரம் அடிக்க.
பண்ணு. 5.
அது பக்கத்துல வை.
என்ன பார்க்காத.
அது பக்கம் அதே மாதிரி அடிக்கிற கீழே.
அவனோட இது அடி, அதை அடிக்கணும், அடிக்கிட்டு திருப்பி சேர்த்து வைக்கணும். பார்க்காத, கேம் ஆடுப்பா.
கேம் பாக்குறானே, இப்படிதான் பண்ணுவானா இவன்?
பாத்தியா இல்லையா? இப்போ பார்க்கலையா? ஆ சரி, விஷ்ணு வேற ஆளு வந்து.
ஓகே ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வாங்க.
ஒரு பாரு வந்தீங்க, எப்படி வராங்கன்ட்டு பாரு, எப்படி விளையாடுறாங்க பாரு.
பாருங்க, இங்க எப்படி விளையாடுறாங்கன்னு பாருங்க. அங்க நிக்கிறது பெரிய விஷயம் இல்ல, பாத்துக்குங்க எப்படி விளையாடுறாங்கன்னு பாத்துங்க.
அப்புறம் தெரியும்.
ஸ்டார்ட் பண்ணா. ஏய், போட்டு அழுத்தி வச்சிட்டியா?
அது புடிச்சு வச்சுன்னு.
ஆ, இது அடிக்கிட்டு பிறகு. ஆ, போடு போடு போடு. அடிச்சிடாதா?
அவனே வந்து கீழ இருந்து இருக்கட்டும்.
நீ வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
அடிடா.
ஓகே, 44.
ஸ்டார்ட்.
பயங்கரமா அடிக்கிட்டு நினைக்கிறேன். டக்கு டக்கு டக்குன்னு அடுக்குங்க. டைம் ஓடிட்டே இருக்கு. 12, 13, 15, 16, 17, 18, 19, 21, 23, 25, 26.
திருப்பி க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.
எடுத்து அடுங்க, எடுத்து அடுங்க, கீழே இருந்து எடுத்து அடுக்குங்க.
இங்க ஒன்று இங்க ஒன்று இங்க ஒன்று இங்க ஒன்று. ஃபோன் உதிச்சு.
42.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஐயா, திரும்பி அடுக்கிறான் அவன். 16, 17, 19, 20.
ஏய் ஏய் ஏய், மோத மேலே எடுக்கடா.
28.
பெருசா இது அசால்ட்டு தானே?
ஏர் ஓட்டுறதுல.
ஏம்பா டம்ளர் வைக்கிறது இல்லை ஆகுதுப்பா.
15, 16, 17, 18, 20, 21.
ஆ மூணு.
27, 28, 29, 30, 31, 34.
ஆ முடிஞ்சிச்சு.
இரு, இருப்பா இருப்பா, ஒன்றும்
லூஸ் பண்ணிக்கப்பா, லூஸ் பண்ணிக்கப்பா. அவங்ககிட்ட கொடுக்குறா.
வேணா வேணா.
லூசா?
ஆ ஸ்டார்ட்.
ஏய் இரு, ஸ்டார்ட்.
டப்பு டப்பு டப்புன்னு, டப்பு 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 டப்புன்னு. Fast fast fast. இன்னொன்னு கீழே வைக்கணும். டக்கு டக்குன்னு வையே.
நடுவுல நடுவுல நடுவுல.
வை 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 வை.
ஆடுது கையே. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
அம்மா, இவர் நாளைக்கு வச்சுடுவாருன்னு நினைக்கிறேன்.
அங்கதான் அங்கதான் அங்கதான். ஆ இந்த பக்கம் உனக்கு மேலே வை. ஆ மூடு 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 மூடு.
டக்குனு இருக்கு, டக்குனு இருக்கு, கீழே எல்லாம் ஊத்துது, டக்குனு இருக்கு.
ஐயோ பதறாத பதறாத.
முடிஞ்சிருச்சு.
கீழே கீழே உனக்கு, கீழே உனக்குது.
எப்பா, 1 நிமிஷம் 9 செகண்ட்.
அதான் அதிகம் போயிட்டு.
<laughs> ஆ முடி முடி முடி. 21 21.
மாமா முதல்ல நின்னாரு.
அது எப்படி
நான் என்ன சொல்லிக்கிறேன் அதுதான்.
கப்பு முக்கி முக்கில.
8 10 13 17 19 24 28 29 41 52 63.
டேய் வைக்கவே இல்லையடா.
27.
அடிச்சிடுவேன் இல்லம்மா.
நீ கம்னு இன்னும். பாரு எவ்வளவு அழகா அடிக்குது பாருப்பா. நீ அடிக்கிறியா?
நான் ஒண்ணு
எடுக்க முடியல. பொறுமை பொறுமை அடிச்சது பொறுமையா பாத்திர தாத்தா
வேகமா எடுக்க, அவன் சொல்றான்னு பொறுமையா எடுக்காத.
மேல அடிக்க.
5 நிமிஷம் வைக்கணும்.
ஆ க்ளோஸ் பண்ணு, மொத்தம் மூடிடு.
அப்பார்ட்மெண்ட் கீழ இருக்கு.
போடு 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 போடு, கவுத்து போடு, கவுத்து போடு. அப்படியே கவுரு.
சம்பு தாத்தா பரவாயில்ல.
பாய் வீட்டுக்கு போயிட்டு வா.
பாத்திர தாத்தா நிமிஷம் இல்லையா?
வை வை அங்க வை அங்க வை. 1 5.
1 5 பாரு, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க.
தோட அடிதான்.
வா, முன்னாடி வந்துச்சே. கை தட்டுப்பா, முன்னாடி வருதா? கை தட்டா.
கை தட்டு, கை தட்டு.
ஜெயிச்சாதான் கை தட்டுவேன்.
என்ன இப்படி பண்றீங்க நீ ஏன்பா? ஆ க்ளோ மூடிடு. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. 30. பத்தியா பத்தியா? கை தட்டு.
இவரை ஒரு ஆள் பார்த்தா ஜெயிச்சு அப்பால போயிடுறேன்.
நான் ஜெயிக்க மாட்டேன், ஏன் கவலைப்படுறேன்?
மூந்தாள் மூந்தாள்.
மாமா மாமா குடிச்சுக்கோ.
ரெடியா?
தப்பு தப்பு.
10. பதறாத பதறாத.
டக்குனு டக்குனு.
அது மேல வை.
ஏய் கம்முடா.
போண்டா முக்கு பெஸ்ட்.
வந்துட்டார் வந்துட்டார், கிட்ட வந்துட்டாரு.
வின் ஆயிடுவாருன்னு நினைக்கிறேன்.
ஆயிடுவார் ஆயிடுவார்.
உமா பொடி வாங்குறதுக்கு காசு உசார் வாங்கணுமே.
மூணு வாங்கணுமே.
ஆ மூடிடு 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 மூடிடு.
கீழே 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 கீழே.
அவருக்காக மட்டும் எடுத்து கொடுத்தீங்க, எனக்கு எடுத்து.
40.
போச்சு.
இதெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்டா தான் இருக்கும். வாடா நான் ஷூட்டிங்னாக்கா வராது. ஆ, ஆ, ஆ. அதேதான் அதேதான். பார்த்து பார்த்து.
வரலஜா. ஆமா, நேரம் நிக்குது பாருங்க.
டக்குனு அடுக்கு, டக்குனு அடுக்கு.
அழுத்திட்டு.
34.
என்ன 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 சீட்டு கடை எடுக்க மாட்டேங்கிறியா? பொறுமை பொறுமை.
15.
அங்க பாரு, கீழே நிக்குது பாரு.
கிளாஸ் இருக்கு.
பதறாத பதறாத.
அஞ்சு விட்டான்டா. யார் கண்ணு பட்டுதோ?
உங்க கண்ணுதான்.
யார் கண்ணு பட்டுதோ? வாய்க்கு இப்படி பேசுறாங்களே.
க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.
0 0 0 0 0 0 30 30 30 31 32.
சந்தோஷமா பாப்பா? சந்தோஷமா?
சந்தோஷம்.
எல்லாம் இது பண்ணியாச்சா? ஸ்டார்ட்.
2 3.
கிளாஸ் அழகா எடுக்கிறான் பாருப்பா. ட்ரைனிங் தான் எல்லாம்.
மெல்ல மெல்ல.
எத்தனை பில்டிங் கட்டிருப்பான்.
டக்குனு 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 டக்குனு. 25. Start start.
கை தட்டுப்பா, பின்னாடி வந்து. ஏப்பா, உன் வந்து கை தட்டுவா.
டக்கு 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 டக்குனு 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 ஈஸி வந்துச்சு பாரு.
மூணு மூணு க்ளோஸ் பண்ணு.
வந்துச்சு பாரு, வந்துச்சு பாரு. டக்குனு டக்கு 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 டக்கு.
மொத்தம் நாடு 26.
இவங்க மூணு நாலு பேரும் மோதுங்க. வாங்க.
மிச்சங்கிறவங்க மூணாவது.
Start game start start.
Close பண்ணு, க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.
26.
இருமா இருமா. இருமா. வேலைக்கு ஆக போகுதா? ஐயோ ஐயோ ஜிமிக்கா.
32 38.
கீழே ஒண்ணுக்குது.
40.
எது கொடுக்க கூடாதுயா?
ஆ.
மெல்ல மெல்ல மெல்ல.
42.
34.
போட்டாயா? சார்.
Super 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 game போது பாரு, நல்லா போது பாரு, நல்லா போது.
கை தட்டுப்பா, கை தட்டுப்பா. என்ன நீ அப்படி உமா படி எழுந்துரும்.
டக்கு டக்கு அடுக்கு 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 அடுக்கு.
அடுக்கு அப்படியே அடுக்கு, அப்படியே அடுக்கு, அப்படியே அடுக்கு.
அடுக்கு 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 அடுக்கு.
கீழே இருக்குது, ஒன்று மேலே வச்சிரு.
அப்படியே அப்படியே கீழே இது பண்ணு.
மூடிடு, மூடிடு. க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு. அவ்வளவுதான்.
31.
ஆ ஸ்டார்ட்.
இருங்க. ஆ ஸ்டார்ட். 5 7 9.
நச்சலி நீ தோத்துடுவ.
க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு. போடு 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 போடு.
23.
ஃபர்ஸ்ட் இடத்த பிடிக்கிறது வந்து
தமிழ்ச்செல்வன்.
கேட் உள்ள வாங்க, கேட் உள்ள வாங்க.
Thank you thank you thank you.
Second இடத்தை பிடிக்கிறவர்.
என்ன ஒரு காலையில வருமானம் பாருங்க, 100 ரூபாய்.
ஓகேங்களா? இப்ப பாத்தீங்கன்னா ஆறுதல் பரிசு வந்து யார் யாருனாக்கா, வாங்க ஜினிக்கு வந்து முதல்ல அதை சுத்துங்க, இந்த பக்கம் வந்து சுத்துங்க. இப்ப பாத்தீங்கன்னா அதுல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா,
ஏய், ஏந்திரா, டேய், பண்டு பண்டு.
இரு பாத்துங்க. முதல்ல வந்து வனஜோதி, வனஜோதி வந்து இது வனஜோதி வந்துச்சா, வனஜோதி கிட்ட இருந்து ஒரு முத்தம், அப்புறம் 10 ரூபாய் இருக்கு, அப்புறம் 3 தாள், அப்புறம் லேஸ் பாக்கெட்டு, இன்னொரு 10 ரூபாய் இருக்குது. மாமா பிஸ்கோத்து, மாமா வந்து உங்களுக்கு வந்து அன்னைக்கு ஃபுல்லா நீங்க சொல்ற வேலையெல்லாம் செய்வா போல. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொருத்தருக்கு வந்து ஒவ்வொருத்தரும் அடிமை ஆயிடுவாங்க. இது மாதிரி சில பல இதெல்லாம் இருக்குது. ஓகேங்களா? இப்ப வந்து இந்த ரவுண்ட்ல வந்து 26 பாயிண்ட்ல வந்து இது பண்ணியிருக்காரு. அதனால வந்து ஜினிக்கு வந்து சந்துரு. மாமா வரணும்னு வேண்டிக்குங்க. மாமா பிஸ்கோத்து.
அவர் வந்தாலும் வரலனாலும் அவர் டைம் தூங்க போறாரு.
இல்ல தூங்க கூடாது ஐயா. மாமா பிஸ்கட், மாமா பிஸ்கட் தான்.
வனஜோதி வர மாதிரி இருக்குதா?
பிஸ்கட் தான்.
இல்ல இல்ல இன்னும் சுத்தம்.
பருப்பு டாலே.
இல்ல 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 இது மாமா மாமா.
மாமா இன்னைக்கு மாட்டல. 10 ரூபாய் வருது வின்னர். ஓகேங்களா? ஓகே. அடுத்த இதுல இருக்கிறவர் பாத்தீங்கன்னு வச்சுங்க, பத்மாவதி. நீங்க வந்து சுத்தலாம்.
தாத்தா தீனா தாத்தா இன்னைக்கு ஃபுல்லா கொட்டலாம்.
வேகமா.
பருப்பு டாலே, பருப்பு டாலே.
நான் வரமாட்டேன், தாத்தா தான் வருவாரு.
இருங்க.
தாத்தா பருப்பாளுக்கு. தாத்தா மூணு ஆள் வந்தா நம்ம குத்துறாங்க.
வனஜ்.
தாத்தா தாத்தா தான் நினைக்கிறேன். தாத்தா தாத்தா சொல்ல.
ஓகே, 10 ரூபாய் வந்து நிக்குது. 10 ரூபாய்.
ஏய், காட்டு, காட்டு, வாங்க.
ரூபாயில நிக்குது.
குடு, எல்லாத்தையும் குடு. எத்தனை போட்டா?
ஓகே, 10 ரூபாய் வின்னர். ஓகேங்களா? ஓகே, இந்தாங்க 10 ரூபாய் அந்த அம்மா கிட்ட மாத்தி கொடுத்துருங்க நீங்க. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த 30க்குள்ள இது பண்ணுங்க எல்லாம். நீங்க வின்னர். நீங்க போலாம்.
இந்தா, இந்தா, கிசாரியா.
33. 33.
33, 34 எல்லாம் லைன்ல நில்லுங்க. சமிதா 35, 40 வெளியே போயிடுங்க.
சமிதா, வனஜோதி வரணுமா? வேண்டிக்கிறா வேண்டிக்கிறா வேண்டிக்கிறா.
10 ரூபா தான். அது ஒரு பக்கமா.
ஏப்பா, வனஜோதி முன்னாடி வந்து நில்லு கொஞ்சம்.
தாத்தா நீ தவிரும். மாமா.
இனி ஃபுல்லா அவன் கூட தான் இருக்கணுமா? நாளைக்கு ஏன் போய் போட்டா நானும் கூட இருக்கணும்.
நான் சொல்றேன், இதுதான் செய்யணும்.
வந்துட்டாரு தாத்தா வந்துட்டாரு.
தாத்தா தான் தாத்தா தான்.
மாமா.
ஏ தாத்தா வந்துட்டாரு.
10 ரூபா.
10 ரூபாயில நிக்குது, என்ன பண்ணும்பா? 10 ரூபாயில நிக்குது.
10 ரூபாய். இப்படி கொஞ்சம் திருப்புங்க, ஷேக் பண்ணுங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்புங்க. சரி, ஓகே. அவர் 10 ரூபாய் வின்னர். அப்புறம் அவ்வளவுதான், நீங்க முடிஞ்சு போச்சு. சமிதா. தாத்தா வர போறாரு.
ஏ தாத்தா வந்துட்டாரு.
தாத்தா சிக்கல்.
10 ரூபா தான்.
10 ரூபாய் தான். வெயிட் அந்த பக்கம் கீழே. தாத்தா தான். தாத்தா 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 தாத்தா.
10.
ஏன் அது வந்து கரெக்டா அந்த இதுலயே நிக்குது?
வெல்டிங் அச்சூர் அப்படி.
இப்ப அச்சூரோட இதுவா?
ஐயா பெண்ட் ஆயிடுச்சுங்க ஐயா, போர்டு.
போர்டு பெண்ட் ஆயிடுச்சா?
அது வெயிட்ல ஒரு
கொஞ்சம் வேற மாதிரி செட்டிங் மாத்தி விடு.
இந்த சைடு வந்து சுத்து.
ஏ வணக்கம்.
இப்ப சுத்துமா.
வேகமா சுத்திட்டு போறீங்க, மெதுவா சுத்திட்டு.
அருவியா கம்மி இருக்குது ஹையஸ்ட் ஸ்கோர் இதான்.
ஐயோ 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 ஐயோ.
பர்பாலு லேசு. தாத்தா தாத்தா.
மாமா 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 தாத்தா.
ஆமா.
ஓகே.
ஏ ஆள ஆள சொல்லி விட்டு எங்க போற?
இவனுக்கு
ஐயா அவனு என்ன
வனஜோதி வரும்.
ஒரே முத்தா.
மட்டும் வரக்கூடாதா பையன்?
யார் மாட்டா கூடாது.
வனஜோதி.
தாத்தா.
ஓகே, கிட்ட நில்லு கொஞ்சம்.
வனஜோதி வருது, வனஜோதி வருது, வனஜோதி வருது.
மாமா மாமா மாமா.
தாத்தாவை வச்சு செய்யும்.
வனஜோதி.
தாத்தா.
இல்ல இல்ல, ரிட்டர்ன் போவோம்.
10 ரூபா. 10 ரூபா.
தாத்தா வந்தா தாத்தா ஃப்ரீடம் கொடுப்பேன் நீ.
மாத்திரை தாத்தா.
பொடி வாங்கிட்டு வருவாரு.
இல்ல இல்ல, அந்த 10 ரூபா சில்லறை மாத்தி போயிரு.
அதான்.
என்ன வனஜோதி வந்துட்டு போகுது.
காரணம் தான் வந்து.
அதே இடத்துல தான்டா வருது.
மாமா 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 மாமா.
இல்லையா?
வேறிங்க பூச்சி வெளிச்சு வச்சு வெல்டிங் வச்சு விட்டுச்சு மாமா. எங்க இருந்து சுத்தம்? ஏய்
மனமெல்லாம் வனஜோதி.
ஆல்ரெடி வந்துச்சுங்க. இது டெமோ பீஸுங்க. இது மாமா வரணுங்க. மாமா
அதேதான் வருது. 35 கிரியா? சரி, ஓகே.
சொத்து.
இல்ல இல்ல,
இல்ல இல்ல, சூர்யா வனஜோதி வரும்.
அவங்க வந்து உடன் பிரியாத நண்பர்கள். ஏண்டா மோட்டு எங்கடா போறே? தாத்தா
கிஷோர் சுத்துறீங்க போ.
பாப்பா கூட ஒரு 4 பேர் போங்க. என்ன பண்ணி
போ சுத்துறீங்க போ.
ரோகி ரோகியா தாத்தா கொடுப்பா, என்ன பண்ணி போரு. தாத்தா
வந்துரு வந்து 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 தாடா வந்துரு வந்து வந்து
<laughs>
நீ வந்து சமிதாக்கா அடிமை.
தாத்தா எடுத்து தலைமையில போட்டலாம். தாத்தா எங்க போறா? நீ நல்ல டைம் பாஸ்.
சூப்பர் டீம் எப்பவுமே புதிய
ஓடிச்சே.
மக்களுக்கு இப்படி இல்லாம இருக்குன்னு காமிக்கிறீங்க. சூப்பர். நன்றி நன்றி பந்தர், நன்றி பந்தர் முகமது. அதேதான் என்ன
டேய் கிஷோரா, உனக்கு என்ன போலாம் போடா.
சுதந்திரம் சொன்னியா பங்குச்சு.
10 ரூபா, 10 ரூபா.
வின்னர்
வின்னர்.
10 ரூபா.
இவர் கூட இருங்கண்ணா, ஆவேசத்துல என்ன பண்ணிக்கிறேன். தாத்தா தருக்கு நீ ஃபுல்லா மாட்டின. நாளைக்கு என்ன பண்ண போறீங்க? அது போடுற சிரிச்சு நின்னுட்டியா?
புரியல. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் பிரச்சனை இல்ல. ஒரு ஆளு தான், சமிதா மட்டும்தான். மத்தபடி எல்லாம் இல்ல. 10 ரூபாய்.